அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றிகளும் தோல்விகளும் இன்பங்களும் துன்பங்களும் எப்படி ஏற்படுகிறது என்பதை பற்றி சிறிதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? இதற்கு அடிப்படையான ஒரு காரணங்கள் இருக்கிறது. அதை சரியாக யார் தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றிகளே அமையும். இன்பமான, ஆனந்தமான, சந்தோஷமான, அமைதியான வாழ்க்கையே அவர்களுக்கு இருக்கும். அவர்களுக்கு துக்கங்களோ கஷ்டங்களோ கவலைகளோ வேதனைகளோ சோதனைகளோ இருக்கவே இருக்காது. எப்படி இந்த பிரபஞ்சம் இருக்கிறது இல்லையா? இந்த பிரபஞ்சத்தில் காஸ்மிக் பவர் என்ற ஒரு சக்தியானது, அலைவரிசையானது வியாபித்து இருக்கிறது, விரிந்து இருக்கிறது. இந்த காஸ்மிக் பவர் தான் அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கு காரணமாக அடிப்படையாக இருக்கிறது. இன்றைய அதிவேகமான விஞ்ஞான வளர்ச்சிக்கு இந்த காஸ்மிக் தான் பவர் தான் உறுதுணையாக இருக்கிறது. அதனுடைய துணை கொண்டுதான் இன்று விஞ்ஞானம் வளர்ந்து வருகிறது. நாம் எண்ணுகின்ற எண்ணங்கள் இருக்குது இல்லையா? நீங்க எதையோ ஒண்ணு எண்றீங்க, எதையோ ஒண்ணு செய்து முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, இங்க போகணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு காரியத்தை பற்றி சிந்திக்கிறீங்க. இதனுடைய உங்களுடைய எண்ண அலைகள், சிந்தன அலைகளானது வெளியே பிரபஞ்சத்தில் போய் பரவுகிறது. குளத்துல ஒரு கல்லை போட்டீங்கன்னா கல்லு போட்ட இடத்துல இருந்து ஒரு வட்டமான அலைவரிசையானது உருவாவதை நீங்க பார்க்கலாம். அதே போலதான் உங்களுடைய எண்ணங்களானது உங்களிடம் வெளிவந்து பிரபஞ்சத்துல வட்டமாக அது விரிந்து கொண்டே போகிறது. இந்த காஸ்மிக் பவர் என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய எண்ணங்களை அது தனக்குள் ஈர்த்து கொள்கிறது.
ஈர்த்து கொண்ட அந்த காஸ்மிக் பவரானது அந்த எண்ணத்திற்கு ஏற்ற ஒத்த எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் தேங்கி கிடக்குது. நீங்க ஒருத்தர் தானா எண்றீங்க? இந்த உலகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களின் எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் என்ன ஆகுது? விரிந்து பறந்து கொண்டே இருக்கிறது. இந்த காஸ்மிக் பவர்ல தான் அவ்வளவும் இருக்குது. இந்த காஸ்மிக் பவர் தான் என்ன பண்ணுது? அனைத்தையும் என்ன பண்ணுது? தனக்குள்ள ஈர்த்து வைத்துக் கொள்கிறது. ஒரு காந்த சக்தி மாதிரி அதை ஈர்த்துக்குது. அது அடுத்து என்ன செய்யுதுன்னா, நீங்கள் எந்த விதமான எந்த மாதிரியான எண்ணங்களை எண்ணுகிறீர்களோ அது காஸ்மிக் பவர் தனக்குள்ள ஈர்த்து கொண்டு அதற்கு ஒத்த எண்ணங்களை, அதே போல எண்ணங்களை பிரபஞ்சத்தில் தேங்கி கிடக்கின்ற எண்ணங்களை எல்லாம் சேர்த்து மறுபடியும் உங்களுக்கு அந்த ஒட்டுமொத்த தொகுப்பான எண்ணத்தை அனுப்புகிறது. அது மறுபடியும் எங்க வந்து சேர்த்து? உங்ககிட்ட தான் வந்து சேர்த்து. நீங்கள் நல்ல எண்ணங்களை எண்ணினால் அது பிரபஞ்சத்தில் பரவுகிறது. காஸ்மிக் பவர் தனக்குள்ள ஈர்த்துக்குது. இந்த நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களை தனக்குள் அதிகமாக சேர்த்து மறுபடியும் உங்களுக்குள் அனுப்பி வைக்கிறது. நீங்க வீட்டுல ஒரே ஒரு புறா வாங்கி வளங்க. இது கொஞ்ச நாளைக்கு வளர்த்து பழகிட்டீங்கன்னா அந்த புறாவை நீங்க வெளியே விட்டீங்கன்னா இந்த புறா என்ன பண்ணுது, வானவெளி மண்டலத்துல போய் எங்கேயோ போய் சுத்திட்டு வரும்போது அது ஒரு ஜோடி புறாவை இழுத்துக்கணும் உங்க வீட்டுக்கு வரும். ஒரு வருடத்துல ஒரு புறா நூறு புறாவாக மாறிவிடும். நீங்க வாங்கினது எவ்வளவு? ஒரு புறா தான். இப்போ ஒரு வருடம் ரெண்டு வருடத்துக்கு பார்த்து பார்த்தா உங்ககிட்ட நூறு புறா இருக்கும். இந்த புறா தனக்கு ஜோடி புறாவை சேர்த்து அழைத்து வருவதை போல உங்களுடைய நல்ல எண்ணங்கள் இருந்தால் உங்களை நோக்கி நல்ல எண்ணங்களை வர செய்கின்ற வேலையை இந்த காஸ்மிக் பவர் செய்யுது. இப்போ அது போல நல்ல எண்ணங்களே உங்களுக்குள்ள வந்து சேர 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 நீங்கள் மனதளவில் இல்லை உடல் அளவுல ஒரு நல்ல மனிதனாக மாறுகிறீர்கள். பல எண்ணங்கள் உங்களுடைய அந்த நல்ல எண்ணங்களுடைய தொகுப்பு உங்களை விட்டு மறுபடியும் வெளியே வரும்போது உங்களுக்கு நல்லவர்களுடைய சேர்க்கையும் வந்து சேர்கிறது. உங்களுக்கு நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள், நல்ல சொந்தங்கள், நல்ல வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் தானா வந்து சேருது.
அவர்கள் உங்களுக்கு உதவி செய்பவர்களாக, ஒத்துழைப்பவர்களாக, உங்களோட எப்போதும் உறுதுணையாக இருப்பவர்களாக, உங்களை உயர்த்துபவர்களாக, உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துபவர்களாக, செம்மைப்படுத்துபவர்களாக இந்த நல்ல எண்ணங்கள் நல்ல நண்பர்களை எடுத்து வந்து சேர்த்து நல்ல உறவுகளை கொண்டு வந்து கொடுத்து உங்களை ஒரு வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. இல்லை நீங்க கெட்ட எண்ணங்களே தீய எண்ணங்களையே என்றீங்கன்னா காஸ்மிக் பவருக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க எந்த எண்ணத்தை கொடுக்கிறீர்கள் அதுக்கு ஒத்த எண்ணங்களை அது சேர்த்து மறுபடியும் உங்ககிட்ட அனுப்புது. அப்போ தீய எண்ணங்களே அதிகமாக உங்ககிட்ட வந்து சேருது. அந்த ஒட்டுமொத்த தீய எண்ணங்கள் மறுபடியும் பிரபஞ்சத்துல பரவுது. தீய நபர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு அதிகமாகுது. அந்த நபர்கள் உங்களை என்ன செய்யறாங்க? முன்னேற விடாமல், நல்லதை சிந்திக்க விடாமல், உங்களுடைய வாழ்க்கையை அழிக்கின்ற வேலையில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அப்பதான் உங்ககிட்ட என்ன ஆகுது? போட்டி வருது, பொறாமை வருது, வஞ்சம் வருது, கயமை வருது, மற்றவரை பழி வாங்க வேண்டும் என்ற குணம் வருது, மற்றவனை ஏமாற்றணுன்ற எண்ணம் வருது, சுயநலம் வருது. இதெல்லாம் யாரை தாண்டி தர்றது? உங்களை சுற்றி வந்து சேருகின்ற அந்த நபர்கள் உங்களுக்கு அதற்குண்டான நீங்க கெட்டு போறதுக்கு உண்டான சூழ்நிலையை, நீங்கள் தோல்வி அடைவதற்குண்டான சூழ்நிலை, சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகளை அவர்களே தான் உங்களுக்கு எடுத்து வந்து சேர்க்கிறார்கள். அப்போ உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் ஏற்படுவது யாரால்? இறைவனால. இறைவனா நீ எப்பவுமே வெற்றியே அடைப்பா, தோல்வியே பார்க்காத சொல்றான். நீ தோல்வியே அடைஞ்சிட்டு இருப்பா, நீ வெற்றியே பார்க்காத, இறைவன் வரம் கொடுக்குறானா சொல்லுங்க? இல்ல நீங்க நான் சந்தோஷமா ஆனந்தமா நீ வாழ்ப்பா, நீ கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் துயரத்திலையும் வேதனையிலும் நீ வாழ்ப்பா. ஒருத்தரை பார்த்து பார்த்து இறைவனா இது போல பாகுபடுத்தி பிரிச்சு ஒருத்தனை கஷ்டப்படுறவனா ஒருத்தவனை சந்தோஷமா இருக்க செய்யவனா இறைவன் செய்யறானா? இறைவனுக்கு இந்த பாகுபாடு குணம் இருந்தா அவன் இறைவனே கிடையாது இல்லையா? அனைத்து உயிரினத்தையும் அவன் வாழ வைப்பதுதான் அவன் வேலையை தவிர ஒருத்தனை கஷ்டப்படுத்தணும் ஒருத்தனை சந்தோஷப்படுத்தணும் என்பது இறைவனுடைய வேலை அல்ல, இறைவனுடைய குணமும் அல்ல. நம்ம என்ன சொல்றோம்? அவன் கருணைமயமானவன், அவன் அன்பானவன் சொல்றோம் இல்லையா? அப்ப அவன் போய் இது போல செய்வானா? நீங்களாகத்தான் உங்கள் வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள்.
இறைவன் மனம்னு ஒண்ணு கொடுத்துட்டான். அந்த மனசுல நீங்க எதை சேர்த்துக் கொள்கிறீர்களோ, எதை எண்ணுகிறீர்களோ, எதை சிந்திக்கிறீர்களோ, எதை பற்றி கற்பனை செய்கிறீர்களோ, அது சம்பந்தப்பட்டதை மட்டும்தான் உங்களிடம் வந்து சேர்க்கிறது. அதை சேர்க்கின்ற வேலையை பிரபஞ்சத்தில் இருக்கிற காஸ்மிக் பவர் என்று சொல்லக்கூடிய அந்த அலைவரிசை செய்கிறது. அதுகிட்ட நல்லது கொடுத்தாலும் நூறு நல்லதை தந்து சேர்க்கும், கெட்டதை கொடுத்தாலும் நூறு கெட்டதை தந்து சேர்க்கும். அதனுடைய வேலை அது. என்ன குணத்தை எந்த எண்ணத்தை நீ தருகிறியோ அந்த எண்ணத்தை ஏற்றாற்போல் ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் என்று சொல்வார்கள் இல்லையா? இப்ப அந்த இனம் எதுவோ அந்த இனத்தை வந்து சேருவது போல உங்களுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக இருந்தால் நல்லது, கெட்டது எண்ணமாக இருந்தால் கெட்டது என்பதை நீங்களாகத்தான் ஏற்படுத்திக் கொள்கிறீர்களே தவிர இறைவனுக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இப்போ வாழ்க்கையில் ஏற்படுகின்ற வெற்றிக்கும் தோல்விக்கும் துக்கத்திற்கும் சந்தோஷத்திற்கும் யார் காரணம்? நீங்களே தானே தவிர வேறு யாரும் அல்ல என்பதை தெரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். நல்ல எண்ணங்களையே எண்ணுகின்ற ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துவிட்டால் அது பாசிட்டிவ் வேவ்ஸாக வெளியே போய் அதை பிரபஞ்சம் தனக்குள் ஈர்த்து கொண்டு அந்த பாசிட்டிவ் வேவ்ஸுக்கு தகுந்த பல பாசிட்டிவ் வேவ்ஸ்ல உங்களோடு சேர்த்து மறுபடியும் உங்களிடம் கொண்டு வந்து தருகிறது. இதை யார் ஒருவன் சரியாக தெரிந்து கொள்கிறானோ அவனே வாழ்க்கையில் வெற்றிகளை அடைகிறான், அவனே சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறான் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.